என்ன இன்னும் சாப்பிடு சாப்பிடல தலைவரே நீங்க? கில்லர் ஹீரோ. உங்க பையனுக்கு என்ன வயது? இவனுக்கானா பதிமூணு ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருக்கானா?
பதிமூணு பதிமூணு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
என் கணக்கு படி பன்னெண்டு தானா?
என்னை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு, என்னை பொறுத்த வரைக்கும் பதிமூணு.
இந்த பஞ்சாயத்தை நீங்களே சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பிறந்தான் அண்ணா.
ஜூலை ஆறாம் தேதி.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஜூலை ஆறுல பிறந்தான். அவனுக்கு இப்போ வயசு எத்தனைன்னு கணக்கு பண்ணி சொல்லுங்க. ஏழாவது படிக்கிறான். ஆனால் இவனே பதிமூணு வயசு சொல்லிக்கிட்டு இருக்கான் என்கிட்ட. என் கணக்குப்படி பன்னெண்டு வயசு.
என் கணக்குப்படி பதிமூணு வயசு.
நீங்கள் சொல்லுங்க எத்தனை வயசு சொல்லுங்க. பிரின்சஸ் அண்ணா நீங்கள் சொல்லுங்க கணக்கு படி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பிறந்தான் சொல்லுங்க. அட்ராஸ்மேன் ப்ரோ உங்களுக்கு ப்ரோ ஏன் உங்களுக்கு? இருங்க வரேன் பிரின்சஸ் ப்ரோ. என்ன லைக் போட்டேன்னு சொன்னீங்க? இருபதா லைக்கே காணும். டுவெல் தானே வருது. ஆ திருநெல்வேலி எம்ஆர்கே ப்ரோ டுவெல் தானே வருது. இவன் வந்து பதிமூணு வயசுங்கிறான். ஜூலை சிக்ஸு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இவன் பர்த்து. இவனாவே ஒரு கதை சொல்லிட்டு இருக்கான். சாப்பிட்டேன் தோசை சட்னி. சாப்பிட்டீங்களா பிரின்சஸ் அண்ணா? நாங்கள் தான் என்ன சாப்பிடாம இருக்கோம் பிரின்சஸ் அண்ணா. இருபதா லைக்கு சிம்பிளி வேஸ்ட்டு. அடுத்த ஐடி என்ன அண்ணா இதெல்லாம் ஐடி மாற்றி மாற்றிட்டு வரடா தம்பி சந்தோஷ். அடுத்த இது ம் அடுத்த ஐடி இது. சாயந்தரம் லைவுக்கு வந்தீங்களா? நான் பிரின்சஸ் அண்ணா நான் தூங்கிட்டேன். லைவை போட்டு தூங்கி போயிட்டேன். கொஞ்ச நேரம் பேசிட்டே இருந்தேன்னா தூங்கிட்டேன். லைவுக்கு வந்தீங்களா? தீன் முகமது வாங்க. Hi sister. Hi hi bro. இருபதா like. பன்னிரெண்டு வயசு இரண்டு மாதம் பதினைந்து நாள். ஆ கரெக்டாக சங்கரன் ப்ரோ. இவன் வந்து பதிமூணு வயசுங்கிறான். பெத்தா உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டா பிறந்த எனக்கு தெரியாதாங்கிறான். என்னென்ன சொல்கிறான் இவன். ஹாய் ஜெயராமன் யாதவ் வாங்க வாங்க. மாலை வணக்கம். நான் இப்போதான் லைவ்ல வரேன். அட போடாடி தம்பி. Like tone like twenty one. Thank you thank you bro thank you bro. பன்னெண்டு நடக்கிறது வரும் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை வந்தால் பதிமூணு. ஆ அப்படி சொல்லுங்க பிரின்சஸ் அதான்.
இல்லம்மா,
இவனே வயசு அதிகமாக சொல்லிக்கிட்டே இருக்கானா? பன்னெண்டு நான் சொல்கிறேன். எல்லாத்துலையும் ப எட்டாவது படிச்சாதான் பதிமூணு கணக்கு. கரெக்டாக மூன்றரை வயசு மூணே முக்கால் வயசு எல்கேஜி சேர்ந்துட்டார் சார். பிறந்த எனக்கு அப்படிதான் பேசுவான். பச்சையப்பன் வாங்க வாங்க. என்ன சாப்பிடல பச்சையப்பன்? இனிமேல் தான் சாப்பிடணும். லைவ் முடிச்சுட்டு தான் போய் சாப்பிடணும். பிறந்த எனக்கு தெரியாதா? என்னென்ன பண்ணும் அழப்புற இவன்.
எனக்கு கூட பர்த்டே வருதாக்கா. எப்படா தம்பி சந்தோஷ், எப்போ கண்ணு? பச்சையப்பன் நீங்கள் சாப்பிட்டீங்களாப்பா? ரொம்ப நாள் ஆச்சுல லைவுக்கு வந்து. சின்ன வயசில் வயசு அதிகமாக சொல்கிறதும் கல்யாணம் ஆன அப்புறம் உங்களை மாதிரி வயசை சொல்லாமல் இருக்கிறதும் சகஜம். என்ன எனக்கே வா, எனக்கே வா. என்ன சங்கரன் நெக்ஸ்ட் இயர் அக்கா. அப்படியா? ஓகே ஓகே, thank you. நன்றி பச்சையப்பன், நன்றிப்பா. லைவில் வந்தேன், சங்கர் வந்தார், வெறும் ஜன்னல் மட்டும்தான் இருந்தது, நீங்கள் தூங்கிட்டீங்க. உண்மைதான் பிரின்சஸா, நான் பேசிட்டு தான் தான் இருந்தேன், அப்படியே தூங்கிட்டேன். நான் பாட்டு தூங்கிட்டு ஒரு மணி நேரம் லைவ் ஓடி இருக்கு, எனக்கே தெரியல. அப்புறம் எழுந்திரிச்சு பார்த்தா என்னடா லைவ் இவ்வளோ நேரம் ஓடிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நான் யார் லைவ்ல இருந்தாங்கன்னு தெரியல, தூக்கத்திலே கட் பண்ணி தம்பிகிட்ட கொடுத்து சார்ஜ் போடுறான்ட்டேன். கைத்தட்டு வாங்கியாச்சான். அவன் எனக்கு கிண்டல் பண்ணிட்டு இருக்கான், நீங்களும் சேர்ந்துட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஓவரா தெரியல. நிலா ரசிகன் வாங்க, என்ன சிரிப்பா, இது யாருப்பா? கைத்தட்டு வாங்கியாச்சு வெற்றிகரமா.